இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 135 வசனம் 5. கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர். ஒரு தகப்பனாரும் தாயாரும் ஜெபம் பண்ணும்படியாக எங்களுடைய ஆலயத்துக்கு கடந்து வந்திருந்தாங்க. பல கிலோமீட்டர் தாண்டி அவங்க பூதப்பாண்டிக்கு ஜெபிக்கும்படியாய் கடந்து வந்திருந்தாங்க. பிரியமானவர்களே, அவங்க மகனுக்கும் மருமகளுக்கும் திருமணமாகி 3 வருடங்கள் ஆகிறது. குழந்தை இல்லை சிஸ்டர், பிரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்திருந்தாங்க. ஆண்டவர் அவங்க ஏக்கத்தை அறிந்தார். அவங்க என்ன சூழ்நிலையில எப்பேற்பட்ட பாரத்தோடு கடந்து வந்திருக்கிறாங்க அப்படின்றத கர்த்தர் பார்த்தார். சர்ச்சுக்கு போகணும். நானும் என்னுடைய கணவர் பாஸ்டர் ரூபன் அவர்களும் அந்த குடும்பத்துக்காக அதிகமாக பாரத்தோடு ஜெபம் பண்ணினோம். மகிமையின் மேகமாக தேவ மகிமை அந்த நாள்ல இறங்கி வந்தது. ஒரு விசுவாசம் கிடைத்தது. ஆண்டவர் அற்புதத்தை நிச்சயமாக செய்வார், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். பிரியமானவர்களே, அந்த நாளில் அவர்களிடமிருந்து எங்களுக்கு தகவல் கிடைத்தது. என்னுடைய மருமகள் கன்சீவா இருக்கிறாங்க, ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நல்ல செய்தியை எங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். எவ்வளவு பெரியவர் நம்முடைய ஆண்டவர்! தடைகளை மாற்றுகிறவர், போராட்டங்களை மாற்றுகிறவர். வாஞ்சையோடு, தாகத்தோடு, கண்ணீரோடு தேவ சமூகத்துல நம்ம வந்தோம்னா மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற ஆண்டவர். எவ்வளவு கவலையோடு இருக்கிறீங்க, எவ்வளவு பலவீனத்தோடு இருக்கிறீங்க, எவ்வளவு பிரச்சனையோடு இருக்கிறீங்க, தேவ சமூகத்துல அமர்ந்து பாருங்க. அவர் பெரிய ஆண்டவர். இப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்க உண்மையா தேடினா நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் கர்த்தர் திறப்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவர், எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். உங்க வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். என்னை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீ பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஏசப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக.
இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. ஏசப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்கப்பா. நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.